உன்னை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப் யூ ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப் யூ வேகமாக சாப்பிட்டு விட்டு வா ஈட் ஃபாஸ்ட் அண்ட் கம் ஈட் ஃபாஸ்ட் அண்ட் கம் அவன் என் நண்பன் இல்லை ஹீ இஸ் நாட் மை ஃப்ரெண்ட் ஹீ இஸ் நாட் மை ஃப்ரெண்ட் ஆனால் நான் இப்போது போக வேண்டும் பட் ஐ ஹாவ் டு கோ நவ் பட் ஐ ஹாவ் டு கோ நவ் எனக்கு லட்டு சாப்பிடணும் போல இருக்கு ஐ ஃபீல் லைக் ஈட்டிங் லட்டு ஐ ஃபீல் லைக் ஈட்டிங் லட்டு பிரச்சனை செய்ய இங்கு வந்தீர்களா டிட் யூ கம் ஹியர் டு மேக் ட்ரபிள் தட் டிட் யூ கம் ஹியர் டு மேக் ட்ரபிள் தட் இப்போதைக்கு அவ்வளவுதான் தட் இஸ் இட் ஃபார் நவ தட் இஸ் இட் ஃபார் நவ உங்கள் இருவருக்காகவும் காத்திருக்கிறேன் I am waiting for you both. I am waiting for you both. Don't you have another matter to talk? Don't you have another matter to talk? Keep an eyes on him. She keep an eyes on him. She, she didn't come yet. She didn't come yet. He

get ready for school get ready for school ellavatrayum uriye adiya edukade don't take everything at once don't take everything at once ennai appadi don't call me like that don't call me like that is coffee ready is coffee ready avan romba pidi pidichavan he is so arrogant ஹீ இஸ் சோ ஆரோகன்ட் அவன் கோபமாக இருப்பது போல் தெரிகிறது ஷீ சீம்ஸ் டு பி ஆங்க்ரி ஷீ சீம்ஸ் டு பி ஆங்க்ரி அப்படி தெரியல இட் சீம்ஸ் நாட் இட் சீம்ஸ் நாட் தனியாக வா கம் அலோன் கம் அலோன் அடக்கமாக இரு பி ஹம்பல் பி ஹம்பல் தலையிடாதே டோன்ட் இன்டர்ஃபியர் டோன்ட் இன்டர்ஃபியர் அவன் முன்ன மாதிரி இல்லை ஹீ இஸ் நாட் லைக் ஹீ யூஸ்ட் டு பி ஹீ இஸ் நாட் லைக் ஹீ யூஸ்ட் டு பி பாலை சூடு பண்ணு வார்ம் அப் த மில்க் வார்ம் அப் த மில்க் எதற்கெடுத்தாலும் அழாதே டோன்ட் கிரை ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி திங் டோன்ட் கிரை ஃபார் ஈச் அண்ட் எவ்ரிதிங் நீண்ட் யூ கம் வை யூ கம்

இன்னும் தயாராகவில்லை நாட் yet ரெடி டி இஸ் நாட் yet ரெடி விரைவில் அது நடக்கும் இட் வில் ஹாப்பின் சூன் இட் வில் happen சூன் அதனால்தான் கேட்டேன் why I ஐ That's why ஐ ஆஸ்க் உனக்கு என்னதான் பிரச்சனை வாட்ஸ் யோர் ப்ராப்ளம் வாட்ஸ் யோர் ப்ராப்ளம் அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல ஐ டோன்ட் நோ வாட்ஸ் கோயிங் ஆன் தேர் ஐ டோன்ட் நோ வாட்ஸ் கோயிங் ஆன் தேர் அங்கே என்ன நடக்கிறது வாட்ஸ் கோயிங் ஆன் தேர் வாட்ஸ் கோயிங் ஆன் தேர் இங்கே என்ன நடக்கிறது வாட்ஸ் கோயிங் ஆன் ஹியர் வாட்ஸ் கோயிங் ஆன் ஹியர்